Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டீ கடை வெங்காய போண்டா தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. அதே மாதிரியே மாலை நேரத்தில் மழைக்கு சுட சுட ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணும். கண்டிப்பாக உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
இப்போ போண்டா செய்யறதுக்கு நம்ம பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கடலை மாவு எடுத்திருக்கோம், அது ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இன்னொரு கப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். கால் கிலோ அளவுக்கு கால் கிலோ பெரிய வெங்காயம். நம்ம வந்து வெங்காய போண்டா தான் செய்ய போகிறோம். அதனால் கால் கிலோ வெங்காயத்துக்கு நீங்கள் கால் கிலோ கடலை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப்பு நம்மளுக்கு வந்துச்சு. ரெண்டு கப்பு கடலை மாவுக்கு நம்ம வந்து அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். கடை மாவு வீட்டில் அரைச்சது பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே சமையல் சோடா சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் போண்டா வந்து நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். காரத்துக்கு மிளகாய்த்தூள், காரத்தூள் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கும். இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த மாவெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு கலக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை வந்து ஒரு கடாயில் ஊற்றி சூடுபடுத்திக்கோங்க. போண்டாவுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ எண்ணெயை வந்து நீங்கள் ஊற்றி காய வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா பெரிய வெங்காயம் கால் கிலோ, நம்மளுக்கு வந்து மூணு வெங்காயம் கால் கிலோ வந்துச்சு. அதை வந்து நம்ம இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை வந்து அலசிட்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு இதை வந்து வெங்காயம் மாவோடு சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயத்தில் வந்து தண்ணி விழும். அதனால் நல்லா ஃபஸ்ட்டு நம்ம இறுக்கி பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே சூடான ஆயில் அப்படியே மேலே ஊற்றிக்கோங்க. சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து போண்டாவுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சாச்சு. ரொம்பவும் தண்ணி மாதிரிக்கு இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்துச்சுன்னா உங்களுக்கு போண்டா வந்து சாஃப்டாக வரும். இது வெங்காய போண்டாங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக போடுறோம். இதே கடலை மாவு போண்டாவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து இலக்கமாக போடலாம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போண்டா போட வேண்டியது தான். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்பவும் பெருசாக வேணாம், லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு. அதே மாதிரி மாவு வந்து ரொம்ப அழுத்தி நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கக்கூடாது, உள்ளார வந்து வேகாது. இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் வந்து அப்படியே பட்டும் படாமல் அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா உள்ளார வெங்காயம் வந்து வேகாது. அதனால தான் சொல்கிறேன், லைட்டாக பட்டும் படாமல் அப்படியே நாலா பக்கமும் பெரட்டி அப்படியே உருண்டை மாதிரிக்கு அப்படியே வச்சுக்கோங்க. எண்ணெய் பாருங்கள், கை தொட்டு பார்த்தீங்கன்னா ஆவி வரணும். சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு போண்டாவை போட்டுக்கோங்க. ஒவ்வொன்றா அப்படியே சேர்த்துடலாம். போடும்போது சிம்மில் வச்சுட்டு வேகும்போது இது ஹையில் வைக்கக்கூடாது, ஏன்னா உள்ளார வெங்காயம் வேகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. போட்டுட்டு உடனே நீங்கள் திருப்பி விட வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா போண்டாவும் ஒரே மாதிரியே நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துருங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பாருங்கள், சலசலப்பு அடங்கிருச்சு. டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா புசு புசுன்னு உருண்டையான போண்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மீதி இருக்கிறத எல்லாமே நம்ம போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லா மாவுலேயும் நம்ம போண்டா பொரித்து எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து கால் கிலோ மாவு போட்டு வெங்காயம் போட்டு நம்மளுக்கு பதினஞ்சு போண்டா கிடச்சிச்சிங்க. தாராளமாக ஒரு ஃபேமிலி நாலு பேர் வந்து சாப்பிட்லாம். இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. Thank you.